அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி இருபத்தி ஏழாம் நாள் திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாடலை காண்போமா? கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன் தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்பு மிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருள் செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருள் செல்வமும் எங்களுக்கு தருவாயாக. அது இருந்தால்தான் நாடு எங்களை புகழ்கிறது. கையில் அணியும் சூடகமும் தோளில் அணியும் பாகி வளையம், காதில் அணியும் தோடு கர்ணப்பூ, காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால் சோறு உண்போம் என்று ஆண்டாள் இறைவனை நோக்கி பாடுகிறாள். ஆகவே நாமும் இந்த சிறப்புமிக்க மார்கழி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து நீராடி நாராயணனை துதித்தால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.